ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் MCPA Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, IndusInd பேங்க்கில் எப்படி யூசர் நேம் உங்களுக்கு மறந்து போச்சுன்னா எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். யூசர் நேமை எப்படி ரெக்கவர் பண்ணி எப்படி அதை லாகின் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ IndusInd பேங்க்கு ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ண உடனே ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரில் என்ட்ரி பண்ண சொல்லும். அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த நம்பர் தான் அதில் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அதுக்கான ஓடிபி போகும். அப்போ தான் அதோட நம்ம யூசர் நேமை ரெக்கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்கட் your user name கேட்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்கள் அக்கௌண்ட் நம்பர் இல்லைனா உங்கள் கிரெடிட் கார்டு நம்பர் கேட்கும். இதில் வந்து உங்கள் எந்த நம்பர் உங்களுக்கு தெரியுமோ அது வந்து அக்கௌண்ட் நம்பரே கொடுத்துக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து இதில் வந்து உள்ளே போகணும். ஓகே, இப்போ நான் என்னோடய அக்கௌண்ட் நம்பர் டைப் பண்ணுறேன். அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து உள்ளே போன உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் debit card number, CVV number, PIN number, அதோட எக்ஸ்பைரி டேட்டு எல்லாமே இதில் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணணும். அப்போ தான் அது வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். உங்கள் டேட் ஆஃப் பர்த் முதற்கொண்டு ஒன் பை ஒன்னாக இதில் என்னென்ன ஆப்ஷன்லாம் கேட்குதோ அந்த ஆப்ஷன் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி பர்பஸ்க்காக இது வந்து கொஞ்சம் பிளர் பண்ணி காட்டுறேன். அதனால தான் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயிலாக சொல்ல முடியல. அதாவது உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆனவுடனே எல்லாம் என்னென்ன ஆப்ஷன் கேட்குதோ அந்த ஆப்ஷன் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஃபில்அப் பண்ணிவிட்டு ஓகே, நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் லாங் ப்ராசஸாக போயிட்டுருக்கு, என்னால் ஸ்கிப் பண்ண முடியல. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக அது வந்து என்ட்ரன்ஸ் அதாவது போட்டதால் எனக்கு அதனால் அதை ஸ்கிப் பண்ண முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இந்த ஃபைனலாக இந்த ஸ்டெப் எல்லாத்தையும் முடிச்ச உடனே சப்மிட் கேட்கும். நீ சப்மிட் கொடுத்த உடனே பார்க்கும்போது ஒன்ஸ் இது நீங்கள் ஃபில்அப் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து கொடுத்துவாங்க, அதான் மிஸ் ஆகிட்டு போகுது. ஓகே, நான் சப்மிட் கொடுத்துட்டேன். சப்மிட் கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு ஓடிபி வந்து ஆட்டோமேட்டிக்காக அதே வந்துடும். அந்த ஓடிபி வந்தோடனே மறுபடியும் சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு அது ஆல்ரெடி அது இந்த சென்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்துடும். Already successfully send it for your user நேம்னு வந்துடும். கொஞ்ச நேரம் கழிச்சு உங்கள் மெசேஜை ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், ஒரு மெசேஜ் வந்திருக்கும். ஓகே, எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. அந்த மெசேஜில் உங்கள் யூசர் நேம் என்னவோ, அதாவது உங்கள் யூசர் நேம், அதாவது ஒரு நம்பர் இதில் இருக்கும், ஒரு சிக்ஸ் டிஜிட்டில் இருக்கும். அதுதான் உங்கள் யூசர் நேமு. நீங்கள் வந்து அதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, அந்த பேங்க்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பேஸ்ட் பண்ணுறங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ டு லாகின் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து நீங்கள் எம்ஐபி பின் கொடுத்துருந்தீங்கன்னா எம்ஐபி பின் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ப்ராசஸ் உள்ளே போகலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தால் சொன்னது தான், இருந்தாலும் மறந்துடாதீங்க. ஏன்னா உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. இருந்தால் தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு இம்ப்ரெஷனாக இருக்கும், அதாவது ஒரு மோட்டிவாக இருக்கும். ஓகே, எல்லாம் முடிஞ்சது. இப்போ வந்து உங்கள் ஈஸியாக உங்கள் ஃபோன் பேங்கிங் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.